Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி சாயந்தரம் 5 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரு லைவ் வீடியோ போட போகிறோம். நம்ம ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாடி போட்ட அந்த லைவ் வீடியோவில் நிறைய நண்பர்கள் கலந்துக்கிட்டாங்க. உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி இன்றைக்கி சாயந்தரம் 5 மணிக்கு போடக்கூடிய அந்த லைவ் வீடியோவில் நீங்கள் எல்லாருமே கலந்துக்கோங்க. உங்கள் கூட நாங்கள் பேசுகிறது ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறோம். இப்போ நம்ம பண்ண போகிற ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரிப்பன் பக்கோடா. எங்கள் ஏரியாக்களில் இதை சீவல்னு சொல்லுவோம். திருநெல்வேலி சைடும் அதே மாதிரி தான். இந்த சீவலை உங்கள் ஊரில் என்ன மாதிரி சொல்லுவாங்க அப்படிங்கிறதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சீவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம பார்க்கலாம்.
பக்கோடா. இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ரிப்பன் பக்கோடா, அதாவது சீவல், அதான் செய்ய போகிறோம். அதுக்கு இன்றைக்கி பாசிப்பருப்பு எடுத்துருக்கோம். பாசிப்பருப்பு மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பு. அதை நம்ம அலசிட்டு, பொதுவாக வந்து நம்ம பொடி தான் பண்ணுவோம். பொடி கடலை மாவு இல்லைன்னா கடலை மாவில் பண்ணுவோம், அரிசி மாவு சேர்த்து. இப்போ நம்ம இந்த பாசி பருப்பை வந்து நல்லா ஒரு தடவை அலசிட்டு, ஒரு ரெண்டு தடவை அலசிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன குக்கரில் நம்ம பருப்பு பூரா சேர்த்துடலாம். பருப்பு வந்து நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம குக்கர் போட்டு மூடிக்குவோம். மூடிட்டு நல்லா, அதாவது நல்லா கொலைய மசிச்சு வேக எடுக்கணும். இப்போ நம்ம வந்து சீவல் மாவு பண்ணிய போகிறோம். மாவு பண்ணிடுறதுக்கு மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு பச்சரிசி மாவு, நம்ம சாதாரணமாக கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான். 2 கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அந்த கூடுதல் பொருள் எல்லாமே வந்து ஒரே ஒரு கருப்பு எள்ளு ஒரு டீஸ்பூனு, ஒரு 1/4 டீஸ்பூனு பெருங்காயத்தூள், அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். ஓமம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், அதை எடுத்து லேசாக இந்த மாதிரி நசுக்கிட்டு உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம சீரகம் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து சில நேரங்களில் வந்து நம்ம அந்த ஓட்டையை அடைக்கும், அதனால சீரகம் இதில் சேர்க்கல. நம்ம தூள் இருந்தால் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு, இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனு மிளகாய் வத்தல் தூள், ஆமாம், அது ஒரு டீஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அந்த போட்டுக்கக்கூடிய பொருள் எல்லாத்தையும் இந்த அரிசி மாவோட ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம அந்த மாவு பிசைறதுக்கு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பட்ரு இல்லைன்னா எண்ணெய் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அதோட சேர்த்து நல்லா இந்த எல்லா மாவுலேயும் போடுற மாதிரி ஒரு தடவை நல்லா விரவி கொடுத்துருங்க. இப்போ நம்ம போட்ட பொருட்களோட சேர்த்து இந்த அரிசி மாவு, நெய் எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்தாச்சு. அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ நம்ம வந்து பாசி பருப்பை இந்த மாதிரி குக்கரில் வேக வச்சுருக்கோம். அதை நம்ம இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா அருமையாக வந்திருக்கு. நம்ம குக்கர் வந்து 2 விசிலில் நல்லா குழைய வந்துருச்சு, அருமையாக வந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டு குக்கருக்கு தக்கன நல்லா அந்த அளவுக்கு நல்லா குழைய வேக வச்சுக்கிறணும். குழைய வேக வச்சு இது நல்லா கடைஞ்சி விட்டுறணும். நைஸாக கடைஞ்சி விட்டுக்கிறணும். அதனால் எவ்வளோ குழைவாக வேக வைக்க முடியுமோ அவ்வளோ குழைவாக கூட வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து கடைஞ்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பாசி பருப்பு, அதை வந்து அந்த லிக்விடு மாதிரி இருக்கும், அந்த தண்ணி மாதிரி இருக்கும். அதை அப்படியே இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பிசைஞ்சுக்கிறணும்.
அது ஏற்கனவே கொஞ்சம் வெது வெதுப்பான சூடில் தான் இருக்கும். நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு நல்லா அந்த மாவோடு சேர்த்து நல்லா ஸ்பூன் இருந்தால் கூட முதல் ஸ்பூன்லேயும் நல்லா அங்கிட்டும் அதை நல்லா கிண்டி கொடுத்து லேசாக ஆற வச்சுட்டு நம்ம ஒன்றா சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றி நம்ம அதோட கலந்துட்டோம். இப்போ மறுபடியும் இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கலந்துக்கிறோம். ஏன்னா பருப்பு சில நேரங்களில் நம்ம அந்த குழைவை பொறுத்து சில நேரங்களில் கொஞ்சம் தண்ணி கூடிருச்சோம் இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எல்லாத்தையுமே முதையே ஊற்றிட்டோம்னா அப்புறம் நம்ம மாவு வந்து பிணையிற பக்குவம் வந்து அதிகமாகிடக்கூடாது, லூஸ் ஆகிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுட்டு அதை எந்த அளவுக்கு நமக்கு போதும், இப்போ வந்து நமக்கு சரியாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து திருப்புன்னு ஒரு பண்டம் வந்து புதுசாக செய்யும்போது நம்ம எடுத்தடுப்புலேயே எல்லாத்தையும் ஊற்றிடக்கூடாது. ஊற்றிட்டோம்னா நமக்கு அதை கணிசம் தெரியாமல் போயிடும். அதனால் இப்போ நான் 2 தடவையாக ஊற்றிருக்கேன். 2 தடவையாக ஊற்றி அந்த வெது வெதுப்பான இதுலேயே நல்லா அந்த மாதிரி இந்த மாவோட கலந்து விட்டுக்குவோம். கடைஞ்சிச்சு இந்த பருப்பை 2 தடவை ஊற்றி பிசைஞ்சாச்சு. இப்போ இருக்கிறத எல்லாத்தையுமே ஊற்றிடுறோம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம பருப்பு அந்த கடைசலை வச்சேவும் நல்லா மாவு இந்த அளவுக்கு நமக்கு இவ்வளோதான் பிசைய முடியுது. இப்போ இது கொஞ்சம் டைட்டாக இருக்குது. இப்போ நம்ம மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தெளித்து, ஏன்னா அந்த மாவு வந்து நம்ம புளிகிற அளவுக்கு நம்ம அந்த ஒரு கணக்கு பண்ணி அதை பிசைஞ்சுக்கிறணும். நான் வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா இந்த அளவுக்கு நம்ம விரலை வச்சு அமுக்கணும் அப்படின்னா நல்லா இந்த அளவுக்கு நல்லா பதியணும். அப்படின்னா தான் நமக்கு புளியும் போது கொஞ்சம் ஈஸியாக வரும். சீவல் புளிய போகிறோம். இந்த மாதிரி அச்சு ஏற்கனவே உங்ககிட்ட இந்த மாதிரி திருக்கச்சு இருக்கும், இல்லைன்னா நம்ம புளிரச்சு கூட இருக்கும். எதனாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிங்கிளாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், ஒரு 2 ஓட்டை உள்ளதுனாலும் கூட எடுத்துக்கலாம். உள்ளே போட்டுட்டு இதில் கொஞ்சம் நல்லா எண்ணெய் தடவிட்டு நம்ம மாவு வச்சு எடுத்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து மாவு எடுத்துக்கு அந்த ஒரு உலக்கில் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஒரு முக்கால் உலக்குக்கு நம்ம அதை அடைச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அடைச்சி வச்சுக்குவோம். மிச்சத்தை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க, மாவு காயாமல் இருக்கிற அளவுக்கு. இப்போ நம்ம வந்து சீவல் வந்து எண்ணெயில் நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். நம்ம எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு கொஞ்சமாக பிழிஞ்சிட்டு உள்ளே போட்டு பார்த்தோம்னாலே தெரியும். உள்ளே போட்ட உடனே அது உள்ளே போய் ஒட்டிக்காம டக்குன்னு எந்திரிச்சு வந்துருச்சுன்னா நமக்கு என்ன அந்த சூடு சரியாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி அப்படியே அதுவே நம்ம வந்து மாவு கரெக்டாக இலக்கமாக வச்சுருந்தோம்னா இந்த அளவுக்கு அதுவே கட்டாயிரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாகவும் அந்த எண்ணெய்க்கு தக்கன புழிஞ்சுக்கோங்க. புழிஞ்சு விட்டோடனே நல்லா அந்த மாதிரி அதாவது நுரை வந்து கும்முன்னு ஏறும். கும்முன்னு ஏறி கைக்கு வந்து லேசாக அந்த ஆவி அடிக்காத அளவுக்கு நீங்கள் பிழிஞ்சிட்டு டக்குன்னு கையை எடுத்துடணும். இப்போ நம்ம ஓரளவுக்கு இந்த பிழிஞ்சு விட்டு நுரை அடங்கின உடனே நம்ம அப்படியே புரட்டி விட்டுக்கலாம். இதுலேயே வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு இந்த 3 நிமிஷத்துலேயே நமக்கு சீவல் ரெடி ஆயிரும். நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா சலசலப்பு எண்ணெய் சுத்தமாக அடங்கின பிறகு நம்ம அது எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துடலாம்.
இன்றைக்கி நம்ம Tea Kadai Kitchen வந்து சீவல், அதாவது சீவல் பொதுவாக வந்து நம்ம பொரிகடலை மாவில் போட்டிருப்போம், கடலை மாவும் அரிசி மாவும் கலந்து போட்டிருப்போம். இன்றைக்கி வந்து நம்ம பாசி பருப்பு வந்து நல்லா குழைய வேக வச்சு அதில் நல்லா கலந்து அரிசி மாவோட நல்லா பிசைஞ்சு நல்லா காரங்கெல்லாம் போட்டு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிருக்கு. பாசி பருப்பு சீவல் அந்த ஓமம் அந்த இதெல்லாம் நல்லா எள்ளு கிள்ளு எல்லாம் போட்டு நல்லா ஜம்முன்னு இருக்குது, அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.